அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்காவயம். அனைவருக்கும் வந்தனம். இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பேச போகிறோம். முக்கியமான விடயம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மனசு தாங்க. மனசை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ சொல்லும்போதே பாருங்களேன், நான் நம்முடைய மனசு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நம்முடைய மனசுன்னு. ஆனால் மனசு எங்கே இருக்குது? நம்ம உடம்புல எங்கேயாவது காட்ட முடியுமா? ஒரு இருதயத்தை காட்டலாம், ஒரு கண்ணை காட்டலாம், கையை காட்டலாம். ஆனால் மனசை எங்கேயாவது காட்ட முடியுமா? நம்மளால் எங்கேயுமே மனசை காட்ட முடியாது. ஆனால் மனம்தான் நாம இருக்கிறோம். மனசு என்ன சொல்லுதோ அதைத்தான் நாம் செய்கிறோம். நாம் சொல்வதை மனசு செய்கிறதில்ல, மனசு சொல்றதைத்தான் நாம் செய்கிறோம். இந்த பெருமானார் கரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படின்னு 4 இருக்கு. இந்த கரணங்களுக்கு நடுவுல தான் இந்த ஜீவனே இருக்கு. இப்போ இந்த உயிர் ஜீவன் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கரணங்கள் ஒரு கொத்தா இருக்கு. அந்த கொத்துவுக்கு நடுவுல தான் இந்த ஜீவன் இருக்குது அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இதுல பெரும்பாலும் புத்தி இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதைத்தான் நாம் பெரும்பாலான வேலைகளில் செய்கிறோம். ஆனால் இறைவனுடைய அனுபவம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வள்ளல் பெருமானார் தெளிவாக சொல்கிறார், மனம் பேசக்கூடாது, மனம் சொல்வதை நாம் செய்யக்கூடாது, மனசை நாம நிறுத்தணும். முதல்ல மனசை கண்டிக்கணும், அப்புறம் அதை நம்ம சொல்வழியில நிறுத்தணும், அதுக்கப்புறம் சுத்தமாக மனசை பேச விடாம நிப்பாட்டணும். இதைத்தான் பெருமான் சொல்றாங்க. இதை செய்யலைன்னா மனசு எல்லா விதமான எண்ணங்களையும் உருவாக்கி நம்மளை ஆன்மீகத்தை நோக்கி, இறைவனுடைய உண்மையை நோக்கி, அருளியலை நோக்கி போவதை தடுத்துவிடும். ஆக மனசை தடுக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம எண்ணங்களை நிறுத்த வேண்டும். சரி, எண்ணங்களை எப்படி நிறுத்துறது அப்படி பார்த்தீங்கன்னா ஐயா சொல்றாங்க, இந்த மனம், எண்ணங்கள் இது எல்லாமே ஆசையை அடிப்படையாக கொண்டது.
மனதின் அசைவு என்பது போத அசைவு. அந்த போத அசைவு அரில் நிற்கும்னா தானே அரும். அத்து அறாத விடத்து எவ்வாறாலும் அறாது. அப்போ இந்த மனம் அதனுடைய அசைவை நிறுத்த வேண்டும். அதை நிறுத்தினாதான் இறைவனுடைய அனுபவம் என்பது நமக்கு கிடைக்கும். அப்ப அது ஐயா சொல்றாங்க ஒரு இடத்துல ரொம்ப அற்புதமா ஒரே நிலையில கொடுக்குறாங்க. ஒரு வஸ்துவினிடத்தில் பற்றுதல் அவா, அதை அனுபவிக்க வேண்டும் என எழுந்தது ஆசை, அதன் மயம் ஆதல் காமம், அதை தன் வசப்படுத்த எழுவது மோகம். எந்த வஸ்துவினிடத்தும் மோகமாதிகள் இன்றி அவாமயமாய் நிற்றல் வேண்டும். சன்மார்க்கத்தில் அவாவும் ஏகதேசம் கூடாது. இது என்ன ஐயா சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு பொருளை பார்க்குறோம். அந்த பொருளை பார்த்த உடனே நமக்கு அது மேல ஒரு பற்று, அது வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு பற்று ஏற்படுது இல்லையா? அந்த எண்ணம் ஏற்படுது இல்லையா? அந்த எண்ணத்திற்கு பெயர் அவா. ஒரு பொருளை பார்த்த உடனேயே நமக்கு ஒரு எண்ணம், ஒரு பற்று ஏற்படுகிறது இல்லையா? அதற்கு பெயர் அவா. அதை அனுபவிக்க வேண்டும் என எழுந்தது ஆசை. ஒரு பொருளை பார்த்துட்டேன், ஒரு சட்டையை பார்க்கிறேன். ஒரு சட்டையை பார்த்த உடனே அது எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு பெயர் அவா. அப்ப அந்த சட்டையை நான் வாங்கி நான் போட்டுக்கிறணும் அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு பெயர் ஆசை. அதன் மயமாதல் காமம். இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ காமம்னா என்னன்னா, இப்போ அந்த சட்டை வந்து ஒரு 1500 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் என்கிட்ட இருக்கிறது 500 ரூபாய் தான். நான் 1500 ரூபா சட்டையை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ஆனால் எனக்கு ஆசை, அதன் மயமாவே மாறிடுவேன். அடடா, சட்டை எவ்வளோ அழகா இருக்குது, அந்த சட்டையை வாங்கியே ஆகணும். அதன் மயமாகவே மாறி விடுவது காமம். அதை தன் வசப்படுத்த எழுவது மோகம். எப்படியாவது அந்த சட்டையை வாங்கியே ஆகணும். முதல்ல அவா வந்துச்சு, அடுத்து ஆசை வந்துச்சு, அதன் மயமா நான் மாறினேன். அதன் பிறகு எதுவுமே எனக்கு தெரியாது, யார்கிட்டயாவது கடன் வாங்கியாவது அதை நான் வாங்கியே தீர வேண்டும் என்று எழுவது மோகம். ஆனால் எப்படி இருக்கணும்னா, எந்த வஸ்துவின் இடத்து, இப்போ சட்டையவே நான் சொன்னேன் இல்லையா, அந்த சட்டையை பார்த்தா மோகமாதிகள் இன்றி அவாமயமாய் நிற்றல் வேண்டும். அப்ப அதை வாங்கியே ஆகணும்னு நினைக்கிறதோ, எப்படியாவது வாங்கணும்னு நினைக்கிறதோ தவறு. அதன் மேல ஒரு பற்று வேணா நமக்கு வரலாம். ஆனால் சன்மார்க்கத்தில் அவாவும் ஏகதேசம் கூடாது, அந்த அவா கூட ஏற்படக்கூடாதுன்னு ஐயா சொல்றாங்க. இதுதாங்க மனசுடைய வேலை. மனசு என்ன பண்ணுனா, முதல்ல பற்றும், அதுக்கு அவாவாக்கும், அவாவை ஆசையா ப்ரமோஷன் பண்ணும், ஆசையை அடுத்து காமமா ப்ரமோஷன் பண்ணும், காமத்தை மோகமா ப்ரமோஷன் பண்ணி நாம யாருங்கிறதையே மறக்க வச்சு மோகமாதிகளுக்கு உள்ளே நம்மை தள்ளி மனம் என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே நம்மை செய்ய வைக்கும். இதுல இருந்து நம்ம விடுதலை பண்ணணும். இப்ப தெரியுதா மனசு எவ்வளவு மோசமானதுன்னு? அதுக்காகத்தான் நான் இதை சொன்னேன். இப்ப இந்த மனசுல இருந்து எப்படி விடுபடணும்? பார்த்தாலே பற்றுதல் வந்துருதே, ஒரு பொருளை பார்த்த உடனே பற்றுதல் வந்துருதே. நம்ம எப்பவும் கண்ணு திறந்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்போ இது எங்கே நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசு நிற்கக்கூடிய இடம்னு உடம்புல ஒண்ணு இருக்கு, அது இங்கே தாங்க. இங்கதான் இந்த மனசை இழுத்து கட்டி நிறுத்த முடியும். பெருமானார் நமக்கு ரெண்டு ஒழுக்கம் கொடுத்தாங்க இல்லையா, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம்னு சொல்லிட்டு. அந்த கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கம் என்னவென்று கேட்டால், மனதை எவ்வித ஆபாசத்திலும் செலுத்தாமல் சிற்சபையின் கண் இழுத்து நிறுத்துதல். அதுக்கு பேர் தாங்க தவம். அதுக்கு பேர் தான் தவம், வேற ஒண்ணுமே இல்லை. தவங்கிறது என்னன்னா, நம்முடைய எண்ணங்களை நிறுத்தி மனசை சும்மா நிறுத்தி இங்க இழுத்துட்டு வந்து கட்டி இழுத்துட்டு வந்து நிறுத்திடணும். நிறுத்தி தவம் பண்ண ஆரம்பிக்கணும். இப்படி தவம் பண்ண ஆரம்பிக்கும் போதும் மனசு பிரச்சனை பண்ணும். ஆனா முதல்ல கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் பிரச்சனை பண்ணும். அந்த மனசை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தால் என்ன ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தவம் தொடர்ந்து செய்கின்ற பொழுது உங்கள் காதுகளில் நாதம் கேட்க ஆரம்பிக்கும். ரீங்காரம் போல ஒரு சிறிய ஒளி தோன்றும். அப்படி ஒளி தோணும் போது எந்த விதமான எண்ணங்களும் இல்லாம அந்த ஒளியை உற்று கேட்க வேண்டும். பெருமாள் சொல்லுவாங்க, நாதம் முதலிய சோஸ்திரங்களை உற்று கேட்டல் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இதை கேட்க ஆரம்பிச்சாதான் மனசை நிப்பாட்ட முடியும். மனசை வேற எண்ணங்கள்ல கொண்டு போகக்கூடாது. முதல்ல மனசு இப்படியெல்லாம் இருக்கும். நீங்க தவம் பண்ண உட்காருங்க. தவம் பண்ண உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சில நாட்கள் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நாத ஒலி கேட்க ஆரம்பிக்கும். நாத ஒலி கேட்க ஆரம்பிச்சோம்னா அதைத்தான் உற்று கவனிக்க வேண்டும். அதை பெருமான் ஒரு பாடலை சொல்றாங்க. அரசு வருகின்றதென்றே அறைகின்றேன் நீதான் ஐயமுறை. இறைவன் வரப்போறாருன்னு சொல்றேன், நீ சந்தேகப்படாத. உற்றுக்கே அசையாது தோழி. மனசை தான் இங்க ஐயா தோழின்னு சொல்றாரு. கூப்பிட்டு மனசை கூப்பிட்டு சொல்றாரு, இறைவன் வரப்போறான், அது வரப்போறாங்கிறத வந்து அறைகின்றேன், அரசு வருகின்றது என்று அறைகின்றேன், நீதான் ஐயமுறை, சந்தேகப்படாத, உற்று கே. அந்த நாதத்தை உற்று கேட்கணும். இப்படி கேட்க ஆரம்பிச்சா கொஞ்சம் கொஞ்சமா என்னெல்லாம் கேட்கும்னா, முரசு, சங்கு, வீணை முதலான நாத ஒலி மிகவும் வழங்குவது. அந்த நாத ஒலி கொஞ்சம் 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 கொஞ்சமா அதிகமாகி முதல்ல முரசு சத்தம் கேட்கும், அப்புறம் சங்கு நாதம் கேட்கும், அப்புறம் வீணை கேட்கும். இப்படியே ஒவ்வொரு நாதமா கேட்டுட்டு வந்து கடைசியில் வலிமையான நாதம் கேட்கும். அப்படி கேட்க நாதம் திருமேனி வழங்குவது தெய்வ மனம்தான். அதுக்கப்புறம் மனம் வீச ஆரம்பிச்சிடும். இறைவன் வரப்போறாருன்னா மனம் கம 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 கமன்னு மனம் வீச ஆரம்பிச்சிடும். அப்படி தெய்வ மனம்தான் விரச எங்கும் வீசுவது நாசி உயிர்த்தறிக வீதியலாம் அருட்சோதி விளங்குவது காண்க. முதல்ல நாதம் கேட்கும், அதற்கப்புறம் மனம் வாசம் கேட்க ஆரம்பிச்சிடும். பரசி எதிர் கொள்ளுதும் நாம் கற்பூர விளக்கு பரிந்தெடுத்து என்னுடன் வருக தெரிந்தெடுத்து மகிழ்ந்தே. இப்ப மனசை எப்படி நிப்பாட்ட முடியும்னா, மனசை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க தவம் பண்ண ஆரம்பிக்கணும். தவம் பண்ண ஆரம்பிச்சோன்னா மனசு இது அது அது அதுன்னு என்னென்ன போலாம் யோசிக்கும். அதை எல்லாத்தையும் நிப்பாட்டி இழுத்து கொண்டு வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்தி தொடர்ந்து தவம் பண்ணீங்கன்னா நாதம் கேட்கும். அந்த நாதம் பல நாதங்களாக மாறும், வலிமையான நாதமாக மாறும், மனம் வீச ஆரம்பிக்கும். கடைசியில் இறைவன் வரப்போகிறான் என்பதற்கான கற்பூர மனம் வீச தொடங்கிடும். இறைவன் வரப்போறார் அப்படிங்கிறது உறுதியாகிடுச்சுன்னா கடைசியாக வரக்கூடிய வாசம் கற்பூர வாசமாக இருக்கும். அதனால இந்த பந்தம் பாசம் அவா அரும் வரையில் எண்ணங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். எண்ணங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். நம்ம தவம் பண்ணும்போது எண்ணங்கள் வராது, தவம் பண்ணும்போது வரும். அதை நாம நிறுத்தணும். தவம் பண்ணி முடிச்சு நம்ம வெளியில வந்ததுக்கு அப்புறம் நமக்கு பலவிதமான எண்ணங்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். ஆனா அந்த எண்ணங்களை நிறுத்துவதற்கு நாம் தவம் புரியணும். சரி, இப்ப எப்படிங்க நான் புரிஞ்சுக்கிறது? நான் இதை சொல்லிட்டேன், மனசு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டேன், தவம் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இப்ப மனசை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறணும்னா, முதல்ல நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தின புரிதல் நமக்கு இருக்கணும். அதற்கு ஐயா ஒரு பாடல் கொடுக்குறாங்க. அந்த பாடலை நம்ம முழுசா உள்ள வாங்கிக்கிட்டோம்னா மனசை ஜெயிக்கிறதுக்கு உண்டான மார்க்கம் நமக்கு கிடைச்சிடும். அந்த பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை உணர்ந்திலிரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே என் தகு சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமீன் இரவாத வரம் பெறலாம் இன்புறலாமே அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அதாவது முதல்ல இந்த உலகியல்ல நம்ம யாரு, நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற புரிதல் இருந்தால்தான் மனசை நிப்பாட்ட முடியும். அப்ப எப்படி நம்ம மனசை நிப்பாட்ட முடியும்னா, இந்த பாட்டுல ஐயா சொல்றாங்க, கண்டதெல்லாம் அனித்தியமே. நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விடயங்களும் எல்லா பொருள்களும் எல்லா செயல்களும் ஒரு நாள் தோன்றி ஒரு நாள் மறைந்து போகக்கூடிய இயல்பை உடையது. அது அனித்தியமானது. நாம் பார்க்கக்கூடிய எல்லா விடயங்களும், அது உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது நித்தியமானது இல்லை, அனித்தியமானது என்கின்ற எண்ணம் நமக்கு முதலில் தோன்ற வேண்டும். அதுக்கடுத்து கேட்டதெல்லாம் பழுதி. இப்போ எவ்வளோ விஷயங்களை கேட்குறோம். இப்போ நான் அருட்பா பற்றி உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன், அப்போ இதை கேட்குறீங்க, அப்போ இதெல்லாம் பழுதா? இல்லை. எத்தனையோ அருளாளர்கள் பேசியிருக்கிறாங்க, ஞானிகள் பேசியிருக்காங்க, அப்போ அதெல்லாம் பழுதா? இல்லை. அப்படி இல்லைங்க. நீங்கள் கேட்ட விடயங்களை பின்பற்றாமல் போனால் அது பழுது இல்லையா? கேட்ட விடயங்களை பின்பற்றாமல் போனால், இப்போ ஔவையார் சொன்னா அறம் செய்ய விரும்பு அப்படின்னா, அப்போ நம்ம ஒரு அறம் செய்கின்ற பொழுது விரும்பி செய்யணும். அப்படி விரும்பி செய்தால் அது அறம். ஆறுவது சினம் சொன்னான், கோவப்படக்கூடாது அப்படின்னா நம்ம அதை பின்பற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கட்டுறதெல்லாம் என்னவா போயிடுதுங்க? பழுதா போயிடுது, வீணா போயிடுது. இப்போ கேட்டதெல்லாம் பழுதி. நம்ம கேட்ட நல்ல விஷயங்களை நாம பின்பற்றாமல் விட்டோம்னா அது பழுதா போயிடுது. கற்றதெல்லாம் பொய்யே. நம்ம படித்தோம், திருக்குறள் படித்தோம், திருமந்திரம் படித்தோம், அருட்பா படித்தோம், அப்போ இதெல்லாம் பொய்யா? இல்லை, இதெல்லாம் உண்மைதான். இங்கேயும் அதே தான். நம்ம படித்ததை பின்பற்றலையே, படித்ததை பின்பற்றினாதானே அது உண்மையான விஷயமா மாறும். இப்போ கற்றதெல்லாம் பொய்யா போச்சு, நீர் கழித்ததெல்லாம் வீணே. நம்ம எவ்வளவோ சந்தோஷமா இருந்தோம். ஒரு சினிமா பார்க்குறோம், சந்தோஷமா இருக்கிறோம். சொந்தமாக இடம் வாங்கிட்டேன், சந்தோஷப்பட்டோம். சொந்தமாக வீடு கட்டினேன், சந்தோஷப்பட்டோம். ஆனால் இந்த சந்தோஷங்கள்லாம் நிரந்தரமானதாக இருந்ததா? இல்லை. அதுதான் ஐயா சொல்றாங்க, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே. இது வரைக்கும் தாங்க சுவை. இது கீழே இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுவையும் கிடையாது. நீங்கள் முத நாள் லட்டு சாப்பிட்டாலும் ஒன்று தான், கூழ் குடித்தாலும் ஒன்று தான். முத நாள் நீங்கள் பதார்த்தங்கள் அதிகமாக உட்கொண்டாலும் ஒன்று தான், பழையது சாப்பிட்டிருந்தாலும் ஒன்று தான். எல்லாமே மறுநாள் என்னவா போயிட போகுதுங்க? மறுநாளே இல்லை, 3 மணி நேரத்திலேயே உணவு ஃபுல்லாக செரிமானமாகி அதற்கு தேவையான தத்துவங்களுக்கு தேவையான சத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு மலக்குடலில் அதை மலமாக தள்ளி விடுகிறது. அப்ப நம்ம விதவிதமான சாப்பாடுகளின் மீது வைத்திருக்கக்கூடிய பற்று அதெல்லாம் மலமாக தான் போக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா மனசு நிற்கும். உட்கொண்டதெல்லாம் குறையி. யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கலேன், எப்படிங்க இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறேங்க, மகிழ்ச்சியா இருக்கிறேங்க, எந்த குறையும் இல்லைங்க. இப்படி சொல்றோமா? இல்லை. ஆஃபீஸில் எப்போ பாரு ஒரே தொல்லை சார், அதை பண்ணு இதை பண்ணுன்னு இருக்கிறாங்க, நிம்மதியே இல்லைங்க, இந்த விலையை விட்டு வேலை வேலைக்கு போயிடலாம் போல தோணுதுங்க. ஆஃபீஸில் இருந்தாலும் இதே தான் பிரச்சனை, ஒரு கூலி தொழிலாக இருந்தாலும் இதே தான் பிரச்சனை, எங்கே போனாலும் இதே தான் பிரச்சனை. இப்போ எங்கேயுமே நமக்கு திருப்தி ஏற்படுவது இல்லை. உட்கொண்டதெல்லாம் குறை. இப்படி குறையா பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மனசு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே.
அப்ப இப்படியெல்லாம் மனசு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது இல்லையா? எல்லாத்துலேயும் குறை சொல்லுது, படிச்சதை பின்பற்ற மாட்டேங்குது, சாப்பாட்டு மேல் நமக்கு வெறுப்பு வரல. இப்படியெல்லாம் மனசு இருந்தால் நம்மளால் உண்மையை தெரிந்து கொள்ள முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து முதல்ல சமரச சன்மார்க்க சங்கத்துக்குள்ள வாங்க, இதை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மெய்நெறிகளை எல்லாம் படிங்க. படிச்சு நீங்க கடைபிடிக்க ஆரம்பித்தால் மனம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக தன்னுடைய செயல்பாட்டுக்களை குறைத்து கொண்டே வரும். அப்படி வரக்கூடிய மனம் ஒரு நிலையில் நிற்கும். அப்படி நின்னுச்சுன்னா, என் தகு சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமீன், இந்த சிற்றம்பலத்துல இறைவனுடைய அருளை அடைய முடியும், இரவாத வரம் பெறலாம், எப்பொழுதும் இன்பமாக இருக்கலாம் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இப்ப மனசை எப்படி ஜெயிக்க முடியும்னா, மனசை முதல்ல புரிஞ்சுக்கிறதுல துவங்கணும். மனசு ஒரு இந்திரியங்கள் வழியாகத்தான் செயல்படுது. இப்ப நான் பார்க்கிறேன் அப்படின்னா மனசு பார்க்கறது இல்லை, கண்ணு பார்க்குது. கண்ணு பார்த்து அது மேல ஒரு பற்றை ஏற்படுத்துது. அந்த கண் இந்திரியங்கள் வாயிலாக அந்த செயல்கள் மனசுக்கு போகுது. அப்ப நம்முடைய பார்வைகள் மாற வேண்டும், நம்முடைய இந்திரியங்கள் சரி செய்யப்பட வேண்டும். இந்திரியங்களும் கரணங்களும் சரியாகாத வரையில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்றுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப எண்ணங்கள்ல இருந்து நம்ம வெளிப்படணும், மனசுல இருந்து நம்ம வெளிப்படணும்னா முதல்ல நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்கிற புரிதல் நமக்கு ஏற்படணும். அந்த புரிதல் எப்படி ஏற்படும்னா, இந்த பாட்டை பின்பற்றினோம்னா ஏற்படும். நம்ம பார்த்தது எதுவுமே நிரந்தரமா இருக்க போறதில்லை அப்படிங்கிறது என்ன ஏற்பட்டாலே ஆசை என்பது ஏற்படுவதில்லை. நம்மை நிராசையை நோக்கி அழைத்து செல்லும். நம்ம கேட்ட நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம பின்பற்றாம இருக்கிறோம். அதை பின்பற்றினோம்னா பழுதில்லாதவர்களாக நம்மளால் மாற முடியும். மனசு வேலையை நிறுத்தும். நாம் கற்றதெல்லாம் பொய்யா போய்கிட்டு இருக்கு. இனிமேலாவது, இது வரைக்கும் போனதெல்லாம் போகட்டும், இனிமேலாவது உண்மையா படிச்சு நாம படிச்சதை பின்பற்றினோம்னா மனசு தன்னுடைய வேலைக்கு நிறுத்தும். நாம கழிச்சதெல்லாம், சந்தோஷப்பட்டதெல்லாம் இது வரைக்கும் எல்லாமே சிற்றின்பங்கள் தானே, கழித்ததெல்லாம் வீணாதான் போய்கிட்டு இருக்கு. இந்த உண்மைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டால், ஏன்னா மனசு சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அது ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான எண்ணங்களை எண்ணக்கூடியது. மனம் என்பது ஒரு குரங்கு. அது ஒரு சாதாரண குரங்கு இல்லைங்க. பெருமானார் சொல்வார், பேய் குரங்கு மடைப்பையிலேம்பர். எப்படி பேய் குரங்கு? பொதுவாகவே குரங்கு கிளை விட்டு கிளை தாவிக்கிட்டு இருக்கும். அந்த குரங்குக்கு பேய் பிடிச்சதுன்னா, பேய் உண்மையா இருக்காங்களா எல்லாம் கேட்காதீங்க. இப்ப பேய் பிடிச்சதா வந்தவங்களாம் என்ன ஆட்டம் போடுறாங்க பாத்தீங்களா? பேய் பிடிச்ச உடனே பேய் ஆடுவாங்க, தலையை விரிச்சு போட்டு ஆடுவாங்க இல்லையா? அப்போ கிளை விட்டு கிளை தாவக்கூடிய குரங்குக்கு பேய் பிடிச்சா அது மடப்பயலா இருந்தா அப்படிப்பட்ட மனசு நம்முடைய மனசு. இந்த மனசை சரி பண்ணணும். ஏன்னா அந்த மனசு தானே எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரமா இருக்கு. இந்த மனசுல கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மனம் இருக்கிறதா ஐயா சொல்லுவாங்க. ஒன்று சுத்த மனம், இன்னொன்று அசுத்த மனம். சுத்த மனம் எப்பவுமே என்ன சொல்லுன்னா, அற்பா படிக்கணும்னு சொல்லும், சத்விசாரம் பண்ணணும்னு சொல்லும், பிறருக்கு உதவி பண்ணணும், பரோபகாரம் பண்ணணும்னு சொல்லும். இப்படியெல்லாம் நல்ல மனசு சொல்லும். கெட்ட மனசு என்ன சொல்லுமா, சினிமாவுக்கு போகலான்னு சொல்லும், வேடிக்கை வினோதங்களுக்கு போகலான்னு சொல்லும், அடுத்தவங்களை பற்றி புறாணி பேசலான்னு சொல்லும், பொறாமப்பட சொல்லும். மனசு இப்படி ரெண்டு கூறா இருக்குது. இதை புரிஞ்சுக்கிறதே சாதாரணமான விஷயம் கிடையாது. மனசை புரிஞ்சுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு வித்தின் செகண்ட்ல உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள எடுத்துட்டு வந்து நிப்பாட்டிடும், நமக்கு முன்னால் நிப்பாட்டிடும். நம்மை விட பல மடங்கு பலசாலி மனம். ஆக அந்த மனதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எண்ணங்களை முதலில் சரி செய்ய வேண்டும். எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு போவது என்பது அடுத்து. எண்ணங்களை சரி செய்ய வேண்டும். எண்ணங்களை எப்படி சரி செய்ய முடியும்னா, இந்த விடயங்களை பற்றிய உண்மையை நாம் நன்றாக உள்ளே வாங்கி கொண்டால் நம்மால் அதுல இருந்து சரி பண்ண முடியும். இதை நமக்கு வள்ளல் பெருமானார் மனதை எப்படி நிறுத்துறது அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்றார். இதுக்கு ரொம்ப முக்கியமானது நாம தவம் பண்ணணும். அதற்கு முன்னாடி நாம உண்மையை தெரிஞ்சுக்கிறணும். தவம் என்பதற்குண்டான தகுதிகளை நாம வகுத்துக்கிறணும். நம்ம சம்பளம் எவ்வளவோ, நம்ம சம்பாத்தியம் எவ்வளவோ, அதற்குள்ள நம்ம குடும்பம் நடத்த பார்க்கணும். தேவையில்லாத விடயங்கள் மீது நம்ம ஆசையை கொண்டு போகக்கூடாது. தேவையில்லாத விடயங்களை நாம கேட்கக்கூடாது. சும்மாதானே இருக்கோம், ஒரு 10 நிமிஷம் ஓய்வு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு செல்போனை எடுத்துக்கிட்டு அவசியமே இல்லாத யூடியூப்பை போட்டு, நான் யூடியூப் அவசியம் இல்லாத சொல்லலைங்க, யூடியூப்ல வரக்கூடிய தேவையில்லாத நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தாத விஷயங்கள் நான் சொல்றேன். தேவையில்லாத விஷயங்களை யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் எது எதுலையோ போய் நம்ம வாழ்க்கைக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது, அதை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இதே இந்த யூடியூப்பு, இதே இந்த ஃபேஸ்புக், இதே இன்ஸ்டாகிராம்ல இவ்வளோ நல்ல பதிவுகளும் இருக்கு. அருட்பாவை பத்திர பதிவுகள் வருது, அருளாளர்கள் பதிவுகள் வருது, மகாமந்திரம் வருது, அருட்பா பாடல்கள் வருது. அதையெல்லாம் நம்ம கேட்கணும், சரிங்களா? நம்ம எந்த ஒரு சாதனத்தையும் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல இருக்கு இல்லையா? இப்படியெல்லாம் போய் முதல்ல மனசை புரிஞ்சுக்கிறணும், அதற்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கணும், அதன் பிறகு மனசை இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டணும், அதற்கப்புறம் மனசை நிறுத்தணும். ஏன்னா மனசு வந்து அவ்வளவு சாதாரணமாக நிற்காது. அது பரநாத நிலைக்கு அனுபவத்திற்கு போகும் வரையில் மனம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதனால ஐயா சொல்றார், பாசம் எரிக்கும் பரநாத நிலை கண் மெல்ல எய்தினோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பரநாத நிலை போகின்ற வரையில் பாசம் தொடர்ந்து கொண்டிருக்கும், மனம் செயல்பட்டு கொண்டிருக்கும். மனதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையை புரிந்து கொள்ள விட முடியும். வாழ்க்கையை புரிந்து கொண்டு விட்டால் நாம் எந்த நிலையில இருக்கோங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். எந்த நிலையில இருக்கோங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா சன்மார்க்க பயணம் துவங்கிரும். சன்மார்க்க பயணம் துவங்கிருச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய மெய்நெறி நமக்கு தெரிய வந்துடும். நாம் மேன்மை அடையலாம். வள்ளல் பெருமானார் சொன்னது போல எதிரற்ற இன்பத்தில் இருக்கலாம். மனதை வெல்வோம், அதன் பின் மரணத்தை வெல்வோம், எப்பொழுதும் வள்ளல் பெருமானாருடன் வாழ்வோம் என்று கூறி அருமையானதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவரின் பொற்பாதங்களுக்கும் என்னுடைய பணிவான வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வந்தனம். ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம்.
23 நிமிஷம் ஐயா.
20.